கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். Isaac planted crops in that land and the same year reaped a hundredfold because the Lord blessed him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை குறித்தும் ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்த விதங்களை குறித்தும் இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. தேவனுடைய வார்த்தையை நாம் சில நிமிடங்கள் தியானித்து ஜெபிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் கர்த்தர் ஈசாக்கை பார்த்து சொல்லுகிறார், இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். Stay in this land for a while, and I will be with you and I will bless you. For to you and your descendants I will give all these lands and will confirm the oath I swore to your father Abraham. நான் தகப்பனுக்கு சொன்னதை, ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னதை நான் உனக்கும் சொல்லுகிறேன், நான் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பேன். ஆகையால் நீ இந்த தேசத்தில் இரு என்று சொல்லி கர்த்தர் ஈசாக்கோடு கூட சொல்லுகிறார். ஆனால் அந்த ஆண்டவர் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆழத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் இப்படி நமக்கு கட்டளையிடும் பொழுது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை குறித்து சங்கீதம் அறுபத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். Then the land will yield its harvest and God, our God will bless us. தேவன் பூமியை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சகரியா எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், விதைப்பு சமாதானம் உள்ளதாயிருக்கும், திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும். இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்தரிக்க கட்டளையிடுவேன். The seed will grow well, the vine will yield it its fruits, the ground will produce its crops.
Uh, and the heavens will drop their dew. I will give all these things as an inheritance to the remnant of this people. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பூமி தன் பலனை தரும். முத வசனத்தை படித்தோம். பூமி தன் பலனை தரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். விதைப்பு பூமியில் இருக்கிற சகலவற்றையும் ஆசீர்வதிப்பேன். இந்த விதையை குறித்து, விதையினுடைய ஆசீர்வாதங்களை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது மத்தேயு, மார்க்கு போன்ற அதிகாரங்களில் அதை குறித்து நாம் வாசிக்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷத்தில் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கிறது, சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து சிலது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது. Still other seed fell on a good soil where it produced a crop a hundred, sixty or thirty times what was sown. Mark நாலு எட்டு சொல்லுகிறது, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது, ஓங்கி வளருகிற பயிராகி ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் தந்தது. Still other seed fell on a good soil, it came up, grew and produced a crop, multiplying thirty, sixty or even a hundred times. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த வசனங்களை விதைத்து, வசனத்தை விதைக்கு ஒப்பிட்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது நிமித்தமாய் சந்திக்கப்படுகிற ஆத்துமாக்கள், அப்படி அதை குறித்து எப்படி அவர் உருவகப்படுத்தி சொல்லுகிறார் என்று சொன்னால், பவுலாகிய நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். I planted the seed, Apollos watered it, but God made it grow. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து பதினொன்னுல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வசனத்தை சொல்லும் பொழுது, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். Now he who supplies seeds to the sower and bread for food will also supply and increase your store of seed and will enlarge the harvest of your righteousness. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான். But the one who received the seed that fell on good soil is the man who hears the word and understands it. He produces a crop yielding a hundred, sixty or thirty times what was sown.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய வார்த்தை மறுபடி மறுபடியுமாய் கேட்பது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வாதம். நாம் எதை செய்கிறோமோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். என்ன வேலை செய்தாலும் ஆசீர்வதிப்பார். பூமிக்குரிய பூமியிலே நாம் பயிரிடவுள்ள அந்த அதையும் ஆசீர்வதிப்பார். அது வசனத்தை விதைக்கிற ஒரு அனுபவத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒருவேளை ஊழியக்காரர்களாக இருக்கலாம், ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம். நீங்கள் வசனம் என்கிற விதையை சபைகளிலே, அல்லாவிட்டால் கிராமங்களிலே, தெருக்களிலே பேசுகிறவர்களாக இருக்கலாம். கர்த்தர் அந்த விதையை விளைய செய்து ஆத்துமாக்களாய் ஒரு காலத்தில் அறுக்கிறதற்கும் கர்த்தர் உதவி செய்வாராக. நரக பாதாளத்தை சுருக்கி நாம் பரலோகத்தின் தேவனுடைய ராஜ்யத்தை விரிவாக்குவோம். அல்லது ஆத்துமாக்களாய் அறுப்போம். பொக்கி பண்டக சாலையாகிய பரலோகத்தில் சேர்ப்பதற்கு முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இந்த நாளையும் ஆசீர்வதிக்க தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்கள் யாராக இருந்தாலும் கர்த்தர் நீர் அவர்களை தனித்தனியாய் பேர் பேராய் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தீமைகள் பொல்லாப்புகளுக்கு விலக்கி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். தேவ சமாதானம் தொடர்ந்து உம்முடைய ஜனத்தோடு கூட இருந்து வழி நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே இந்த நாளை ஆசீர்வதிக்கிறோம். அல்ல இந்த நாளிலே எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தி கர்த்தருடைய நாளுக்காய் தகுதிப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும்படி ஜெபிக்கிற. இந்த நாளில் எங்கெல்லாம் கூட்டங்கள் நடைபெறுகிறதோ, ஆராதனை நடைபெறுகிறதோ, எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.